நம்ம வீட்டில் மாடு கன்று போட்டிருக்கு. இன்றைக்கி சீம்பால் தான் செய்ய போகிறோம். ரொம்ப பெரிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் தேவைப்படல. ஏலக்காவை இந்த மாதிரி பொடி பண்ணி அதில் போட்டுடலாம். தேவையான அளவுக்கு சர்க்கரையும் போட்டு அதிலே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ டபுள் பாயில் மெத்தடில் தான் இதை வந்து செய்ய போகிறோம். இட்லி பாத்திரத்தில் அது தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு அது உள்ள ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு இந்த பாலையும் அது உள்ள வச்சுட்டு தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டு இது கூடயே நல்லா கிண்டி விட்டுட்டு போகிறோம். விட்டுட்டு அது மேலே ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் இது சிம்லேயே வந்து வச்சுருங்க. இது கொஞ்ச நேரம் விட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேக் மாதிரி ஆகிடும். ஒரு கத்தி எடுத்து அது உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா கத்தியில் ஒட்டாமல் வரும். அப்போ இந்த பால் வந்து நல்லா கட்டி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது சுற்றிலும் கொஞ்சம் இப்படி எடுத்து விட்டுட்டு தட்டில் கவுத்து பார்த்தா சூப்பராக வந்துச்சுங்க. கேக் மாதிரி ஒரு ஜெல்லி மாதிரி இது சூப்பராக அப்படியே மேலே ஆடுது பாருங்கள். நம்ம ஏலக்காலாம் போட்டுள்ள அதுதான் நம்ம மேலே வந்து குட்டி குட்டியாக கருப்பு கருப்பாக தெரியுது. இது வந்து அப்படியே கேக் மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க எல்லாருக்கும் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் கோயிலுக்கு தான் எடுத்துன்னு போய் வைப்போம். கோயிலில் எடுத்துன்னு போய் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். எல்லாருக்கும் கொடுத்துட்டு பாப்பாவும் சாப்பிட்டு பார்த்தா ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றா, அவளுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.